வணக்கம் நண்பர்களே. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா திட்டம். விஸ்வகர்மானா உலக அளவில் தொழில்னு வச்சுக்கலாம். கர்மானா வேலை, வேலை பார்க்குற லேபர் திட்டம். அது அப்போது அந்த கைவினைஞர்கள், அதாவது எத்தனையோ கைத்தொழில்கள் இருக்குது, அதில் முன்னேற்றப்படுறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்து கைவினைப் பொருள் செய்கிற கைவினைஞர்கள் யார், இவங்க ஒரு இண்டிகேட்டிவ் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க, அதை நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி கைவினைப் பொருள் செய்கிற கைத்தொழில் செய்கிறவங்களுக்கு இப்போ உள்ள டெக்னாலஜியை பயன்படுத்தி தொழிலை முன்னேற்றுவது ஒன்று. அந்த மாதிரி அவங்களுக்கு மார்க்கெட் பண்ணுறது, அந்த விஷயங்கள்லாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்து, அதுக்கு ஸ்டைப்பண்டும் கொடுத்து, ஒரு நாளைக்கு 500 ரூபா கணக்கு ஸ்டைப்பண்ட் கொடுத்து, ஒரு 15,000 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குறதுக்கு அகெயின் வவுச்சர்னால் அதை வச்சு கடையில் வாங்கிக்கலாம் அந்த பொருள், அதுக்குரிய டூல்ஸ். இப்போ நீங்கள் ஒரு கார்பெண்டர்னால் அவருக்கு அந்த உளியெல்லாம் தேவைப்படும். அது வந்து நல்லா பிராண்டடாக தான், நல்ல கம்பெனி உள்ளதை வாங்கி வச்சு செயல்படுத்துறதுக்கு ஃப்ரீயாக ஒரு 15,000 ரூபாய்க்கு பணம், அது பணமாக கொடுக்காம வவுச்சர், அதை வச்சு அந்த பொருள் வாங்கிக்கலாம், அந்த டூல்ஸ்களை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குற திட்டம். அது மட்டும் இல்லை, இந்த தொழில் பண்ணுறவங்க இந்த ட்ரைனிங் எடுத்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறாங்க. சர்டிஃபிகேட்டுங்கிறது ஓகே, அது எனக்கு அதில் என்னமோ பெரிய முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஐடி கார்டு கொடுக்குறாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரிலாம். ஆனால் அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாயிலிருந்து 3 லட்சம் வரைக்கும், மொதல் 1 லட்சமும் அப்புறம் இன்னும் 2 லட்சமும் கடன் கொடுத்து தொழிலை முன்னேற்றுவதற்கு கொடுப்பதற்கு வெறும் 5% வட்டி. நம்ம ஊரில் கிராமங்களில் சொல்லணும்னா அரை வட்டிக்கும் கம்மி, 0.5% வட்டிக்கும் கம்மி. அது 5%, 6% இருந்தால் தான் மாத வட்டிக்கு 0.5% கணக்கு வரும். அதுலேயும் கொஞ்சம் கம்மி இது 5% வட்டியும். அது மட்டும் இல்லை, 8% வரைக்கும் சப்வென்ஷன் அப்படின்னா கழிக்கிறாங்க. அது மானியம் மாதிரி கழிக்கிறாங்க. அதுக்கு என்ன கண்டிஷனுங்கிறத பார்க்கணும். இப்போ இருக்கட்டும், இந்த மாதிரி கொடுத்து தொழில் நடத்துவதற்காக பண உதவியும் செய்கிறதுக்காக ஒரு திட்டம். வழக்கம் போல் திராவிட மாடல் அரசினுடைய நம் முதலமைச்சர் வந்து இது வந்து குலத்தொழிலை ப்ரொமோட் பண்ணுறதா இருக்குன்னு சொல்லி அவர் எழுதிட்டார். நல்லது எதையுமே கெடுக்கிறது திராவிட மாடல் ஆட்சியின் பெயரால் இவர்கள் செய்வார்கள். நாங்கள் அதனால் இதை வந்து வேறு எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் இதை மாற்றி செய்ய போகிறோம். இதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதில்ல, அதாவது நல்லதை செய்ய போகிறதில்ல. இப்போது அவர் சொல்கிற குலத்தொழில் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஒரு கார்பெண்டர், அவர் புள்ள கார்பெண்டிங் தொழில் மட்டும்தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது குலத்தொழில், அது தவறு. அவர் குழந்தை படித்து எந்த வேலைக்கும் போகலாம். சரி, வேறு வேலை இல்லை, அவர் அதே பார்க்குறாரு. வேறு யாராவது ஒருத்தர் படித்தவருடைய ஒரு வாத்தியார் புள்ள கூட நான் வந்து கார்பெண்டிங் பண்ண நினைக்கிறாருன்னா அவருக்கு இதை சொல்லிக் கொடுக்குறதுல என்ன தப்பு வந்துச்சு? நீங்கள் வந்து உன் தகப்பனார் பண்ணுற வேலையத்தை நீ பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தான் குலத்தொழிலுங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வருவாங்க. அது தவறு.
அது அவங்கவுங்க இஷ்டம். இப்போ கடைக்காரர் பிள்ளை அதே கடையை நடத்துகிறத வந்து கேள்வி கேட்க யாரும் முடியாது. அரசியல்வாதி பிள்ளைகள் அரசியலுங்கிறது வந்து அபத்தம். அது வந்து ஜனநாயக நாட்டில் வந்து ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கும் செயல். அது நம் நாட்டில் தான் நடக்கும் அதிகமாக. மற்ற நாட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த குலத்தொழிலுங்கிற பேரால் அரசியல்வாதி குடும்பத்தில் முன்னணியில் இருந்து அரசியலில் இருக்கவங்க அவங்க பிள்ளைகளுக்கே கூப்பிட்டு அது ஏதோ குடும்ப சொத்து மாதிரி கொண்டு போகிற அபத்தத்தை வைத்து கொள்பவர்கள் இந்த தொழிலில் வந்து குலத்தொழிலை கொண்டு வரீங்க அப்படிங்கிறது வந்து எவ்வளோ அபத்தமான வாதம். உண்மையிலேயே நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு தொழில் இப்போ வந்து என்னென்ன தொழில் அவங்க கைவினைகள் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்க லிஸ்ட் வந்து படகு தயாரிப்பு, மீன் பிடிக்க போகிறது, இந்த மாதிரி இதுக்கு தான் அது தேவைப்படும். ஒரு ஆற்றை கடப்பதற்கு படகு, இந்த மாதிரி அது ஒரு எங்கெங்கே ஆறு மூலம் கடந்து போகிறாங்களோ அங்கே படகு தேவைப்படும். அதில் பொருட்களை கொண்டு போகிறதுக்கும் தேவைப்படும். கடலில் போகிறாங்கன்னா அது மீன் பிடிக்கிறது தான் பெரும்பாலும் இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு படகு செய்கிற தொழில் செய்கிறவங்களுக்கு இவங்க வந்து தொழில் டெக்னாலஜி மூலம் இன்னும் நல்லா செய்கிறதுக்கும் அதை வந்து பிராண்டு பண்ணி ஆன்லைனில் விற்கிற அளவுக்கு செய்கிறாங்க. அதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தொழில் என்னென்னு தான் முதல் பார்க்குறோம். கவசம் செய்பவர், தச்சு வேலை, கொல்லர்னா பொற்கொல்லர்னா தங்க வேலை, மற்றது இரும்பு வேலை, அது சுத்தியல், மற்ற மாதிரி கறி அந்த கிட்ஸ் அதை தயாரிக்கிறவங்க, பூட்டு தயாரிக்கிறவங்க, பொற்கொல்லர்னா சொல்லியிருக்காருங்க தங்க குயவர், அதாவது மண்பானம் மண் பாத்திரங்கள் செய்பவர், சிற்பி மூர்த்திகள் செய்பவங்க, இது மகாபலிபுரம் பக்கம்னா நிறையா இருக்குது. கல் உடைப்பவர்கள், செருப்பு தயாரிப்பவர், அப்புறம் கைவினை பொருட்கள் செய்பவர், கூடை பின்னுபவர், துடைப்பம் மேட்டு அந்த மாதிரி செய்கிறவங்க, கயறு திரிக்கிறது, அந்த மாதிரி பொம்மைகள் செய்வது, இந்த மாதிரி மாலை தயாரிப்பது, முடி திருத்துவது, வாஷர்மேன் துணி துவைக்கிறது, அந்த அயரன் பண்ணுறது எல்லாம் சேர்ந்து அதில் வரும், தையல் ஸ்டிச்சிங் பண்ணுறது, மீன்பிடி வலை, இந்த மாதிரி ஒரு இண்டிகேட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி தொழில்களை செய்பவர்களுக்கு இவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னா, ட்ரைனிங் ஒரு வாரம் கொடுக்குறது வந்து அதில் நுட்பமாக இன்னும் நல்லா செய்கிறதும், அதாவது குவாலிட்டி பெருக்கிறதும், வியாபாரம் பண்ணுறதுக்கு அங்கீகாரம் கொடுக்குற அடையாள அட்டைங்கிறது வந்து ஒரு பேரளவுக்கு தான் நான் அதை பார்க்குறேன். எனக்கு அதில் ஒரு பெரிய ஒரு அடையாள அட்டை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அவங்க பெரிய ஆளாகிறாங்கன்னு தெரில, அதையும் அந்த லிஸ்ட்டில் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ட்ரைனிங் கொடுத்தப்ப கொடுக்கும்போது ஸ்டைபன் கொடுத்து ஒரு 10,000 ரூபா காசு கொடுத்து பொருட்கள் வாங்குறதும், 1 லட்ச ரூபா முதலையும் அப்புறம் 2 லட்ச ரூபா, மொத்தம் 3 லட்ச ரூபா வரை கடன் கொடுத்து தொழில்களை செய்வது கொடுப்பதும், அது போக இது ஆனால் அந்த கடன் கொடுக்கறதுக்கு கொலாட்ரல் செக்யூரிட்டிலாம் எதுவும் கிடையாது. இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணியே அவங்க கடன் வாங்கிக்கலாம். இல்லைன்னா யாராவது ஏதாவது நீங்கள் அடமானத்துக்கு ஏதாவது கொடுக்கணும், இல்லை யாராவது ஷூரிட்டி கொடுக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி கொடுக்குறது தான் அதில் உள்ள கவனிக்க வேண்டிய விஷயம். இதை செய்து அதை வந்து முதல்ல 18 மாதம் 1.5 வருஷத்தில் முதல் 1 லட்ச ரூபா வச்சு பண்ணணும். அதுக்கப்புறம் 1.5 வருஷம் கழித்து 2 லட்சமாக இன்னொரு 2 லட்சம் கொடுக்கும். மொத்தம் 3 லட்சம் வரையும் கடன் கொடுக்குறாங்க. 5% வட்டியில், வருஷத்துக்கு 5% வட்டி அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சரி, இது அது போக இன்னும் மற்றதெல்லாம் இருக்குது. குறிப்பாக மார்க்கெட்டிங். அதாவது மார்க்கெட்டிங்னா என்னென்னா, கைவினை கலைஞர்களுக்கு அவங்களுடைய பொருட்களுக்கு தர சான்றிதழ், அதாவது குவாலிட்டி சர்டிஃபிகேட், ISI certificate மாதிரி தர சான்றிதழ் கொடுக்குறது. பிராண்டிங் ரொம்ப முக்கியமானது. இப்போது ஒரு பொருள் வந்து ரிலையன்ஸ் குரூப் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஒரு பிராண்டிங், டாடா குரூப்பில் விற்கிறாங்கிறது ஒரு பிராண்டிங். அந்த மாதிரி அரசாங்கமே பிராண்டிங் கொண்டு வருது. அப்போது அது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து மக்கள் வாங்குகிற மக்கள் அதிகமாகிற மாதிரி. உங்களுக்கு வியாபாரத்துக்கு மிக மிக முக்கியமானது பிராண்டிங். அது அந்த தொழில் முனைவோர், தொழில்களில் இருக்கிறவங்க, ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ், MSMEல இருக்கிறவங்க, அவங்களுக்கு அது தெரியும் பிராண்டிங்கினுடைய முக்கியத்துவம். அது மாதிரி ஈ-காமர்ஸ் வந்து என்னென்னா, ஜெம்மில் கவர்மெண்ட் இ மார்க்கெட்டிங் பிளேஸுங்கிற ஈ-காமர்ஸ்னால இவங்க விற்கிறதுக்கு அரசாங்கமே ஏற்படுத்தி கொடுக்குது. ஆன்போர்டிங், இவங்களை வந்து என்ன தயார் பண்ணுறாங்களோ அதில் வாங்குறப்ப அரசாங்கம் வாங்குறதுக்கும் அது பயன்படும், மற்றவர்களும் வாங்கலாம். இந்த மாதிரி செய்து இது போக விளம்பரத்துக்கு அரசாங்கம் உதவி பண்ணுது. இந்த இவ்வளோ மார்க்கெட்டிங் வேலை செய்யும்போது அவங்களுடைய சந்தைப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க தொழில் வந்து நல்ல பெரிய லெவலில் முன்னுக்கு வர்றதுக்கு உதவி செய்கிறாங்க. இதை செய்வதற்கு இது போக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி உதயம் அசிஸ்ட் அதில் பிளாட்ஃபார்மில் போய் நீங்கள் பண்ணிங்கன்னா MSME, அதாவது மைக்ரோ அண்ட் ஸ்மால் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்னு வரும், ரொம்ப மிக குறுகிய சிறு தொழிலாளர் தொழில் முனைவோர், அந்த மாதிரி செய்கிறதுக்கும் இவங்க இதை கொடுக்குறாங்க. சரி, இதில் வந்து இவங்க நம்ம ஆதாரம் எல்லாம் கொடுத்து கரெக்டாக இன்னார் தான் செய்கிறாங்கன்னு காட்டுறதுக்கு எல்லாம் செய்கிறாங்க. இந்த மாதிரி செயல்பாட்டை அவங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பது, ஏற்கனவே செய்துட்டு முன்னேற்றத்தை கொடுக்குறதும், புதுசாக இதை செய்து வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது இருக்கிறத வந்து நீங்கள் எப்போ வந்து அதை குலத்தொழில்னு கொண்டு வரீங்கன்னு சண்டை போடலாம்னா, உங்கள் பேரண்ட் இதை பண்ணிந்து நீங்கள் பண்ணாதான் செய்ய முடியும்னு சொன்னால் தான் அங்கே தப்பு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த தொழிலே செய்யக்கூடாதுன்னா அப்போ நீங்கள் மீன் வாங்க போகிறது இல்லையா, படகு நீங்கள் இந்த பொம்மைகள்லாம் வியாபாரம் பண்ணுறது இல்லையா, கூடை, பாய் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறது இல்லையா? இது வந்து தவிர்க்க வேண்டிய தொழில்னு நினைக்கிறீங்களா? என்ன வாதம் அது? குலத்தொழில்னு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? யார் செய்கிறாங்கங்கிறது குறிப்பிட்டு இன்னார் தான் செய்யணும், இவங்க பெற்றோர்கள் செய்ததை தான் செய்யணும்னு சொன்னாதான் நீங்கள் வந்து அதை குலத்தொழில் பேச முடியும். இல்லைன்னா அது பேசுகிறது வெற்று வாதம். நீங்கள் அரசியலுக்காக மக்கள் முன்னேற்றத்தை கெடுப்பதற்காக இந்த மாதிரி அரசாங்கம் செய்கிறது என்று இது வெற்று அரசியலை விட்டுவிட்ட அரசு மக்கள் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் முனைப்பு காட்ட வேண்டும் என்பது நம் வேண்டுகோள். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.